அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A ACADEMY தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ தமிழ்நாடு நகராட்சி வேலைக்கு டெக்னிக்கலுக்கு ஆல்ரெடி எப்படி படிக்கிறோம், என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணோம் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா tamil தகுதி தேர்வில் எப்படி பாஸ் மார்க் எடுக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ எல்லாருமே கேட்டது ஜிஎஸ்ல என்ன பண்ணுறது, எப்படி படிக்கிறது, ஸோ என்ன மாதிரிலாம் கேட்பாங்க அப்படின்னா, நான் போன வீடியோவில் தமிழில் சொல்கிறப்ப பார்த்தோன்னா ஒரே ஒரு டாப்பிக்கை மிக்ஸ் பண்ணிட்டு, அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்து அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த அஞ்சு கொஸ்டின் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களால் ஐம்பது மார்க் மேலே எடுக்க முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை அங்கே சொல்ல மறந்துட்டு இதில் சொல்லிடுறேன். எப்படி அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க, இதில் பார்க்குறவங்க அதையும் பார்த்துருங்க. சரியா? ஓகே, ஜிகேல செவன்ட்டி ப்ளஸ் எடுக்க இந்த டாப்பிக்கை மட்டும் படித்தா போதுமா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். ஸோ நமக்கு கொடுத்துருக்க சிலபஸ் என்ன, அதில் எதில் அதிகமாக கொஸ்டின் கேட்பாங்க, எதெல்லாம் நம்ம படிக்கணும், என்னென்ன படிக்கணும், இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் கிராக்கிங் ஸ்ட்ராட்டஜியும் தான் பார்க்க போகிறோம். இந்த எழுபது ப்ளஸ் எடுக்க எழுபத்தஞ்சு நாள் தான். சரியா? இந்த எழுபது ப்ளஸ் எடுக்க எழுபத்தஞ்சு நாள் தான். ஏன்னா இன்னும் கம்ப்ளீட் பண்ணால் ஒரு seventy to seventy five days தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கப்ப எல்லாத்தையும் உட்காந்து நம்மளால் படிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ எது எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்டிங் இருக்கோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இருந்தே, அதாவது இப்போ தொடங்கினா கூட நம்மளால என்ன பண்ண முடியும், முடிக்க முடியும் அப்படின்றத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ மறக்காம என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யார் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பொது அறிவில் எழுபது ப்ளஸ் எடுக்க இதை மட்டும் படிக்கலாமா அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். ஸோ நம்ம இதில் எல்லா கிளாஸஸுமே இருக்கு, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஜிஎஸ் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது டிகிரி ஸ்டாண்டர்ட், டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் இருக்கும். நான் போத்துக்குமே தான் சொல்கிறேன், டிகிரியாக இருக்கட்டும் டிப்ளமோ இருக்கட்டும். ஸோ டிகிரினா எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, டிப்ளமோனா எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத கடைசியாக நான் சொல்லிடுறேன். பட் சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பேசிக்ஸாக தான் இருக்கும். கொஞ்சம் நிறைய டாபிக் டிகிரியில் இருக்கும், டிப்ளமோல கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரியா? ஸோ அப்போ ரெண்டு பேரும் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே ஒரே சிலபஸை தான் படிக்க போறீங்க. அது எப்படி படிக்கிறோம் அப்படின்றதுல தான் டிகிரி விசஸ் டிப்ளமோன்னு மாறப்போகுது. ஸோ மொத்தம் பத்து unit general science, current events, அதாவது பொது அறிவியல் ஜிகே டாபிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி ஆஃப் இந்தியா புவியியல், ஜியாகிரபி ஆஃப் இந்தியா புவியியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரலாறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் எக்கனாமி பொருளாதாரம், இந்திய தேசிய இயக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பண்பாடு மற்றும் கலாச்சாரம், அதுக்கப்புறம் ஒன்பதாவது யூனிட்டு தமிழ்நாடு டெவலப்மெண்ட், தமிழ்நாடு மனித வள மேம்பாடு மற்றும் வளர்ச்சி. ஸோ இந்த ஒன்பது யூனிட்ல எது இம்பார்ட்டன்ட், இந்த மேக்ஸ் வந்து தனியாக பார்ப்போம், மேக்ஸ் வந்து நம்ம தனியாக பார்ப்போம். ஸோ இதில் நம்ம எப்படி ஒன்பது யூனிட்ல எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உங்களுக்கு இந்த இருக்கு பாருங்க எட்டாவது யூனிட். இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டையும் நைனையும் தாங்க கான்சன்ட்ரேட் பண்றாங்க. ஏன்னா தமிழ்நாடு சம்பந்தமான கலாச்சாரமும் தமிழ்நாடு வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல தான் அதிகமான கான்சென்ட்ரேஷன் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஏன் நான் இது ரெண்டையும் இது ரெண்டையும் மிங்கிள் பண்ணி படிக்கிறப்போ உங்களால் எவ்வளோ கொஸ்டின் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மார்க்கு கிட்ட வரணும். Twenty to twenty five mark கிட்ட இதுல இருந்து தான் வரப்போகுது. இது இந்த யூனிட் எயிட் யூனிட் நைன். அப்போ யூனிட் எயிட் யூனிட் நைனுக்கு எப்படி படிக்கிறது? யூனிட் எயிட்ல மேக்ஸிமம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் இருக்கு பார்த்தீங்களா, திருக்குறள் திருக்குறள்ல இருந்து மட்டுமே ஒரு ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருக்குறள்ல இருந்து மட்டும் ஒரு ஆறு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய கரண்ட், அதாவது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், ஆல்ரெடி தமிழ்நாட்டில் நடந்த விஷயமா இருக்கட்டும், இந்த யூனிட் நைனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஸ்கீம்ஸு, திட்டங்கள், நம்ம தலைவர்கள்லாம் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அவங்க எப்போ கொண்டு வந்தாங்க, சரியா, அந்த மாதிரி தான் கொண்டு வாங்க. இதே வந்து இப்போ நீங்க வந்து ஒரு பெரியார் இருக்காரு, பெரியார் ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டா அது வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட். எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட். எந்த நாள், அதாவது எந்த இப்ப ஆண்டுன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவோம். எந்த நாள், மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மே மாதம், இல்லை மார்ச் பன்னெண்டு, இந்த மாதிரி நாளை இன்டெப்தா கேட்டாங்கன்னா அதுதான் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு. மேலோட்டமா கேட்டா அதான் டிப்ளமோ ஸ்டாண்டர்டு. சிம்பிளாங்க, இவ்வளவுதான் விஷயமே. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த இந்த மூணாவது டாபிக் நாலாவது டாபிக் எங்க கவர் ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஎன்எம் இருக்கு பாருங்க. இந்த ஐஎன்எம்லயே நீங்க படிக்கிறப்ப என்ன பண்ணிடுவீங்க, இந்த யூனிட் எயிட்ல பாதி டாபிக்கை முடிச்சிருவீங்க. எக்ஸ்ட்ரா படிக்கிறது என்னன்னா திருக்குறள் தான். அந்த திருக்குறளுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் புக்கில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட் திருக்குறளை நீங்க படிச்சாகணுங்க. அட்லீஸ்ட் சிக்ஸ்த்து டு டென்த்துனாச்சும் நீங்க கம்ப்ளீட்டா படிச்சா மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும், திருக்குறள் கொஸ்டினா அப்ரோச் பண்ண முடியும். அப்படி இல்லை என்னால படிக்க முடியாது சார், இப்போதைக்கு என்னால் படிக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு பாருங்க. உங்களுக்கு ஈஸியஸ்ட் வேணா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுங்க, படிங்க, கிளியர் எக்ஸ்பிளனேஷன் தெரிஞ்சுக்கோங்க, சிம்பிளாக முடிஞ்சு போயிடும். ஸோ அப்போ யூனிட் எயிட்டு முடிஞ்சிருச்சு. யூனிட் நைனு யூனிட் நைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதி எக்கனாமிக்ஸ் வரும். யூனிட் நைனில் பாதி எக்கனாமிக்ஸ் வரும், பாதி ஜாகிரபி வரும், அவ்வளோதான். எக்கனாமிக்ஸும் ஜாகிரபியும் படிக்கிறப்ப தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஸ்பிளிட் பண்ணி படிச்சீங்கன்னா யூனிட் எயிட்டும் முடிஞ்சே போச்சு, சரியா? ஸோ அப்போ இந்த யூனிட் எயிட்டுக்கும் யூனிட் நைனுக்கும் நான் சொல்லிட்டேன் என்னென்ன படிக்கிறதுன்னு. ஆனால் எந்தெந்த புக்கை படிக்கிறது அப்படின்றத நான் எக்கனாமிக்ஸ் படிக்கிறப்பையும் மற்ற இந்திய தேசிய இயக்கத்தை படிக்கிறப்பையும் நான் சொல்றேன், சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க எந்த இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் படிப்பீங்க, யூனிட் எயிட்டுக்கும் யூனிட் நைனுக்கும் தான். அதுல இருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க் வந்துடும், அதுல இருந்து உங்களுக்கு இருபத்தி அஞ்சு மார்க்கு வந்துடும். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ அடுத்து என்ன, எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய அரசியல் அமைப்பு இதுல மட்டுமே ஒரு பத்து டு பதினஞ்சு மார்க் இதுல மட்டும்.
ஒரு யூனிட்ல மட்டும் பத்து டு பதினஞ்சு மார்க் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ இதுல வந்து எந்தெந்த புக்கை நம்ம ப்ரிஃபர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து மினிமம். நான் சொல்ற ஒரு பேசிக் கான்செப்ட் என்னன்னா நைன்த்து டென்த்து புக் இருக்கு பாருங்க. நைன்த்து டென்த்து புக்கை நீங்க எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே படிச்சு வச்சுட்டீங்கன்னா சயின்ஸாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி சோசியலாக இருக்கட்டும், இதை tamil தமிழாக இருக்கட்டும், even Tamil eighth ninth tenth இந்த மூணு மூணு ஸ்டாண்டர்டில் நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸோட கொஸ்டின்ஸ் எல்லாமே இதுல இருந்து தாங்க கேட்பாங்க, இதுல இருந்து தான் கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு என்னது ஈஸியாக புரிஞ்சிடும். ஈஸியாக கொஞ்சமாக படித்தாலும் நிறைய நம்மளால படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். அதுக்காக தான். சரியா? அப்போ இந்தியன் பாலிட்டியில வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து இல்லாட்டி நைன்த்து டென்த்து நைன்த்து டென்த்து ஸ்டாண்டர்டை படிச்சுட்டு லெவன்த்து டுவெல்த்து லெவன்த்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ கூட நமக்கு என்ன பண்ணாங்க, எலெக்ஷன் அறிவிச்சிருக்காங்க. எப்போ எலெக்ஷன் டேட் எப்போன்னு தெரியுமா? ஏப்ரல் பத்தொம்போது. மக்களவை தேர்தலுக்கு உண்டான எலெக்ஷன் டேட்டு ஏப்ரல் பத்தொம்போது. ஸோ உங்களுக்கு உண்டான கொஸ்டின் என்னன்னா இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் யாரு, இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் யாரு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின், இதெல்லாம் சிஏ கொஸ்டின். எப்படி முடிஞ்சிச்சா? ஸோ அது ஒன்று தெரிஞ்சிடும். இதுல வந்து லெவன்த்தில் வந்து எலெக்ஷன் கமிஷனை பற்றியும் பஞ்சாயத்தை பற்றியும் இருக்கும். டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா first seven lesson first seven லெசனை நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ இந்திய அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் நைன்த்து டென்த்து லெவன்த்தில் ரெண்டு டாபிக்கு, டுவெல்த்தில் ஏழு லெசன், அவ்வளோதான். சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணாலே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். சரி, ஓகே. இப்போ இந்திய அரசியலமைப்பும் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எம். இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்? ஐஎன்எம்முக்கு நம்ம போகிறோம். சரியா? I N M Indian National Movement. So இதில் வந்து கேட்காத கொஸ்டின் இல்லை. இதில் பாதி எதில் கவர் ஆயிரும், யூனிட் நைன்ல கவர் ஆயிரும். அப்போ இதை படித்தாலே உங்களை என்ன முடியும்? இதில் வந்து நைன் டு டுவெல் மாதிரி கேட்பாங்க, ஒன்பதுலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது எந்தெந்த லெசன்லாம் கவர் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து நைன்த்து அதுக்கப்புறம் டென்த்து, அவ்வளோதான் முடிஞ்சுங்க. நைன்த்து டென்த்து இதை படித்தாலே இந்திய தேசிய மூவ்மெண்ட்டு முடிஞ்சு போச்சு. வேணும்னா லெவன்த்து டுவெல்த்து படிச்சுக்கோங்க, வேணும்னா லெவன்த்து டுவெல்த்து படிச்சுக்கோங்க. ஆனால் நைன்த்து டென்த்து முடிச்சாலே உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக கிளியர் பண்ண முடியும் இந்த ஐஎன்எம். ஏன்னா டென்த்துலேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா பாயிண்ட்ஸுமே டென்த்துலேயே கொடுத்துருப்பாங்க. ஓகே, சரி, ரைட்டு. அடுத்து எக்கனாமிக்ஸ். ஸோ இது வந்து நான் பேசியாக சொல்கிறேன், நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்தியன் எக்கனாமி, இந்தியன் எக்கனாமியை பற்றி நிதி ஆயோக்கை பற்றி ஒரு கொஸ்டின் வரப்போகுது, ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி ஒரு கொஸ்டின் வரப்போகுது, நிதி ஆணையத்தை பற்றி ஒரு கொஸ்டின் வரப்போகுது, ஆர்பிஐ பற்றி ஒரு கொஸ்டின் வருது. இதுலேயே நான் அஞ்சு கொஸ்டின் சொல்லிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏழுல இருந்து எட்டு கொஸ்டின் தான் வரப்போகுது, ஏழுல இருந்து எட்டு கொஸ்டின் வரப்போகுது. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதுலேயே எல்லாமே சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பசுமை திட்டங்கள், ஓகே, பசுமை புரட்சி, அப்புறம் ஜிஎஸ்டியை பற்றி ஒரு கொஸ்டின் வரப்போகுது. இதுல இருந்து எட்டு கொஸ்டின் அவ்வளோதான் முடிஞ்சு. நானே சொல்லிட்டேன் எது எதுல வரும்னு. இவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்துங்க. டென்த்து லெவன்த்து டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்துலேயே வந்து எக்ஸ்ட்ரா நிறையா பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இந்த அஞ்சு லெசனு. டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று. ஸோ இந்த பத்து பாடத்தை படிச்சீங்கன்னா இந்தியன் எக்கனாமியில் பத்து மார்க்கு அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? ஓகே. ஸோ இப்போ இதெல்லாம் முடிஞ்சுச்சு. அடுத்து என்னது? இந்தியன் பாலிட்டி படிச்சாச்சு. வரலாறு. வரலாறை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரி இருக்கு பாருங்க. இந்த லெவன்த்து ஹிஸ்ட்ரி அப்படியே ஸ்டார்டிங்ல இருந்து வரிசை லெசன் வரிசையாக ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க வரலாறுல. இல்லை எனக்கு பேசிக்காக தெரியணும்னா சிக்ஸ்த்து செவன்த்து ஹிஸ்ட்ரி இதுல எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதை படித்தாலும் ஓகே. இல்லை நான் லெவன்த்து ஸ்ட்ரெயிட்டாக படிச்சுக்கிறேன்னா எல்லா பாயிண்ட்ஸையும் கம்பைன் பண்ணி இதில் கொடுத்துருவாங்க. அப்போ ஹிஸ்ட்ரி வரலாறுக்கு நீங்கள் லெவன்த்தை படித்தால் போதும். அடுத்து ஜியாகிரபி. வரலாறுல எத்தனை கொஸ்டின் கேட்பாங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கொஸ்டின். அடுத்து ஜியாகிரபி. ஜியாகிரபி பார்த்தீங்கன்னா இந்திய புவியியல். இதில் பார்த்தீங்கன்னா டென்த்து டென்த்து லெசன் படிச்சீங்கன்னா யூனிட் நைனும் கவர் ஆகும், அதே மாதிரி இந்த யூனிட் த்ரீயும் கவர் ஆகும். சரியா? டென்த்தில் first five lesson first lessons அதாவது முதல் அலகு ஒன்று அலகு ரெண்டுன்னு இருக்கும். அந்த புவியியல் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அதே மாதிரி டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் லெசன். ஏன் ஃபிஃப்த் லெசனா இந்த பழங்குடி இனங்களை பற்றி கொடுத்துருப்பாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜியாகிரபி. ஸோ முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஏ. சிஏ என்னன்னு பார்த்தீங்கன்னா திட்டங்கள். அதே மாதிரி வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருதுகள், ஸ்போர்ட்ஸை பற்றின விருதுகள், ஸ்போர்ட்ஸில் யார் அதிக ரன் எடுத்தா, இந்த மாதிரி முக்கியமான சில விஷயங்களை கரண்ட் ஈவெண்ட்ஸ் நீங்கள் நார்மலாக நியூஸ் பேப்பரில் படிக்கிறத படித்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ், பொது அறிவு, அதாவது அறிவியல் பாடம் இருக்குல்ல, அந்த பாடத்துல என்ன கேட்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு பயாலஜி உயிரியல் சம்பந்தமான கொஸ்டின் தான் அதிகமாக கேட்பாங்க. உயிரியல் சம்பந்தமான கொஸ்டின் தான் அதிகமாக கேட்பாங்க. அப்ப நீங்க என்ன படிச்சுக்கோங்க, உயிரியல் சம்பந்தமானதை படிச்சுக்கோங்க. சரியா? பயாலஜில இனப்பெருக்க மண்டலம், விலங்குகளோட இனப்பெருக்க மண்டலம், தாவர மண்டலம். ஸோ இதுல தான் பேசிக்கா படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால என்ன, நீங்க இது ரெண்டையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விதத்துல மிச்ச எல்லா யூனிட்டையும் ஏழு யூனிட்டையும் கவர் பண்ணீங்கன்னா உங்களால என்ன பண்ண முடியும், ஈஸியா செவன்டி பிளஸ் ஸ்கோர் பண்ண முடியும் தாராளமா. ஸோ அது போக எக்ஸ்ட்ராவா சில கா ஃபேக்டான விஷயங்களை படிச்சுக்கிட்டாலே உங்களால ஈஸியாக செவன்டி ப்ளஸ் எடுக்க முடியும். ஸோ மேக்ஸுக்கு எப்படி படிக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதை நம்ம இம்பார்ட்டண்டாக பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நம்மளோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டிப்ளமோ, டிகிரி, அதே மாதிரி மெக்கானிக்கலுக்கு இருக்குது, ட்ரிபிள் இசிக்கு இருக்குது, சிவிலுக்கு இருக்குது. அதோட வீடியோ லிங்க்ஸ்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ இந்த மெட்டீரியல் வாங்கி யூஸ் பண்ணி இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் தயவு செய்து கேளுங்க. மேக்ஸிமம் எயித்து நைன்த்து டென்த்து புக்கை கவர் பண்ணிடுங்க. அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து. ஸோ இதெல்லாம் படிச்சிங்கனாலே உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக ஜிஎஸ் ஸ்கோர் பண்ண முடியும். Thank you so much.